டாக்டர் 2 நாள் மிஞ்சி மிஞ்சி போனா 2 நாள் உயிர் வாழலாம் அப்படின்ட்டு சொன்ன ஒரு பேஷண்ட்டு நம்ம ஆசான் வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் மட்டும் செஞ்சுட்டு இன்னைக்கு எத்தனாவது நாள் நீங்க கெஸ் பண்ண முடியுமா? இன்னைக்கு 12வது நாள். 12வது நாள் அவர் ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காரு. ஸோ குட் மார்னிங், வணக்கம், நமஸ்காரம், வந்தனம் அண்ட் what else. நான் இன்னைக்கு ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா, இது வரைக்கும் நான் உங்களுக்கு மிரக்கல் மட்டும்தான் காட்டிருக்கேன். இன்னைக்கு நடந்திருக்கிற விஷயம் மிரக்கலோ மிரக்கல். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் யார் யாருக்கு நான் வந்து லாங் லைஃப் லிவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு, எனக்கு, எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு டாக்டர் 2 நாள் மிஞ்சி மிஞ்சி போனா 2 நாள் உயிர் வாழலாம் அப்படின்ட்டு சொன்ன ஒரு பேஷண்ட்டு ஒரு ஓட்டை போடணும். அந்த ஓட்டையை போட்டதுக்கு அப்புறமா ஒரு 1 மந்த் வரைக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன ஒருத்தவர் அந்த பேஷண்ட்டுக்கு அந்த சர்ஜரி பண்றதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அந்த டாக்டர் ஒரு மருத்துவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நீங்க மிஞ்சி மிஞ்சி போனா 2 நாள் உயிரோடு இருப்பீங்க. அந்த பேஷண்ட் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க, நம்ம எல்லாராலையும் அதை இமேஜின் பண்ணவும் முடியாது. அந்த அளவுக்கு அவர் வருத்தப்பட்டிருப்பாரு இல்லையா? ஸோ அந்த பேஷண்ட்டு யாருக்கு வந்து 2 நாள் மிஞ்சி மிஞ்சி போனா அவர் வந்து உயிர் வாழலாம் அப்படின்னு சொன்னவரை நம்ம ஆசான் வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் மட்டும் செஞ்சுட்டு இன்னைக்கு எத்தனாவது நாள் நீங்க கெஸ் பண்ண முடியுமா? இன்னைக்கு 12வது நாள். 12வது நாள் அவர் ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காரு. சோ அவரை பத்தி நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேம்.
உங்க பேருமா?
சந்தியா.
ஓகே. சோ உங்க அப்பாக்கு எப்படி இருக்குமா இப்போ? உங்க அப்பா இப்போ எப்படி இருக்காரு?
அவர் ஆரோக்கியமா இருக்காரு இப்போ.
ஓகே. இப்போ முதல்ல இருந்து இப்போ என்னென்ன டிஃபரன்ஸ் நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க, அதை சொல்ல முடியுமா?
யா, அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு நிறைய அவருக்கு வந்து தொண்டையில வந்து சின்னதாக வந்து ஒரு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்லி ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அதுவுமே வந்துட்டு வந்து சம் டேஸ் வந்து அது அவருக்கு வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அவருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குன்றதுனால 2 டேஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து அதுக்கு அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. ஆப்ரேஷன் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஸோ என்னோட ஸ்டொமக்கில் சம் ப்ராப்ளம், அது எனக்கு வந்து 2 டைம் சிசேரியன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு சம் ப்ராப்ளம் இருந்தது, அதை காமிக்கலான்ட்டு ஆசான் கிட்ட வந்தேன். அதனால இப்போ அவர் எனக்கு ஓகேவா இருக்குது. அது இப்போ நான் எனக்கு சரியானதுனால அப்பாவையும் இங்கே கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்கேன். இப்போது அப்பாவுக்கு வந்து 2 டேஸ் சொல்லி இப்போ அவர் வந்து இங்கே காமிச்சு இப்போ 12 டேஸ் அவர் ஆரோக்கியமாக இருக்கார். அவருக்கு இப்போ அவர் ரொம்ப நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு.
சூப்பர்மா. ஸோ இப்போ சாப்பிடும்போது சாப்பிடுறாரா இப்போ?
சாப்பிட்றாரு. அவர் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது இங்கே ஆசான் கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து சாப்பிடும்போது விழுங்கும்போது கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அந்த சளியெலாம் வரும்போது கொஞ்சம் இரிட்டேட் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணி சொன்னார். இப்போ ஆசான் கிட்ட வந்த பிறகு வந்து இப்போ சாப்பிடுறது அந்த சளியெலாம் குறைஞ்சிருக்கு, சாப்பிடும்போது அந்த பெயின் இருக்கிறது அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாரு.
ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்கம்மா. ஸோ மக்களே, 12வது நாள் ஆரோக்கியமா இருக்காரு, சாப்பிடுறாரு, இன்னைக்கு ஹாப்பியா இருக்காரு. நம்ம அந்த பேஷண்ட்டை சந்திக்கலாம்.
ஐயா, இப்போ வர்ம புள்ளிகளை நம்ம தீண்டி இருக்கோம். இப்போ நீங்க எழுந்து நடந்து காட்டுங்க, எப்படி இருக்கு? கையை நல்லா நல்லா ஃப்ரீயா நடங்க. நல்லா இருக்கீங்க நீங்க, தைரியமா எந்திரிச்சு நடங்க. வாவ்.
சூப்பர். ஸோ நம்ம அந்த மிரக்கல் ஆன பெரிய மிரக்கலோ மிரக்கல் ஆன பேஷண்ட் கிட்ட நம்ம பேச போறோம். இவர் தான் அந்த பேஷண்ட், நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இவரை வந்து டாக்டர் வந்து ஒரு சின்ன சர்ஜரி, கழுத்துல தொண்டையில ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிட்டு அந்த ஒரு கட்டி எடுத்தாதான் இவரால பொழைக்க முடியும் அப்படின்னு சொன்னவரு அந்த சர்ஜரி பண்றதுக்கு ஐயாக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அப்படி இஷ்டம் இல்லைன்னா 2 to 5 days time கொடுத்தவர் தான் சார் தான் இந்த பேஷண்ட்டு. இவர்கிட்ட நம்ம ஒரு 2-3 வார்த்தை பேசி அவர் இன்னைக்கு எப்படி இருக்காருன்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் ஐயா?
கோவிந்தசாமி.
இப்போ எப்படி ஐயா, பெயின் இருக்கா? சாப்பாடு சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சோ வாய்ஸே வராது இந்த ஐயாக்கு, வாய்ஸே வராது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு. நம்ம ஆசான் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவர் சொல்ற விதத்துல இவர் ஃபாலோ பண்ணாரு அப்படின்னாக்கா இவருக்கு வாய்ஸும் வந்துரும் அப்படின்றது நம்ம ஆசான் சொல்லியிருக்காங்க. சோ இது எவ்வளவு பெரிய ஒரு மிரக்கல் மக்களே. இந்த மாதிரி மிரக்கல் செஞ்ச ஆசான நம்ம கண்டிப்பா போய் சந்திச்சுட்டு அவர்கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு வரலாம்.
ஸோ வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும்மா, சொல்லுங்க.
ஸோ இவர் தான் நம்ம மிரக்கலோ மிரக்கல் செஞ்சுட்டே வந்த ஆசான். நம்ம இன்னைக்கு இவர்கிட்ட ட்ரீட் பண்ண மிரக்கல்ஸை பத்தி பேச வந்திருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி லைஃப்ல கேள்விப்பட்டிருக்கேன், ஒருத்தவங்களுக்கு வந்து 2 நாள்ல இருந்து 5 நாள் அப்படிதான் வந்து அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லி அமைச்ச டாக்டர் அந்த பேஷண்ட்டை நீங்க கையில எடுத்திருக்கீங்களே சார். முக்கியமா சொல்ல போனா எந்த ஒரு டாக்டரும் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான கேஸ் எடுக்க மாட்டாங்க. அது நீங்க எடுத்துட்டு அது வந்து இன்னைக்கு 12th டே வரைக்கும் அவர் வந்து ஆரோக்கியமா இருக்காரு. இது ரொம்ப பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஃபர்ஸ்ட் நீங்க கண்டிப்பா எனக்கு சொல்லி ஆகணும், எப்படி நீங்க அவ்வளோ தைரியமா அதை எடுத்தீங்க? இவ்வளோ கிரிட்டிக்கலான கேஸ் கூட நீங்க கையில எடுக்கிறீங்களா? அது இன்னைக்கு பார்த்துதான் எனக்கு தெரிய வந்திருக்கு சார். அதை பத்தி சொல்றீங்களா கொஞ்சம்?
கண்டிப்பாம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா வர்மக்கலையில பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால முடியாத விஷயத்த, எப்படி முடியாத விஷயத்த செய்கிறவன் தான் ஆசான்.
ம்.
இப்போ எல்லாரும் வந்து தலைவலி காய்ச்சல் அதை சரி பண்ணுறதுக்கு வந்து எத்தனையோ சின்ன சின்ன வைத்தியங்கள் நிறைய இருக்குது. வர்மக்கலையில் மட்டும்தான், அதுவும் வர்மக்கலையில் நிறைய என் ஆசான் எனக்கு சொல்லி கொடுத்ததை வந்து கண்டிப்பாக எங்கள் ஆசானுக்கு வந்து மரியாதை செலுத்துகிற நேரத்தில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் ஆசான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு விஷயமும் என்னால் முடியாது அப்படின்னு பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் ஆசான் எதுவும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னும் போது நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். இப்போ அதை வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஓட்டை போட்டு அதில் வந்து உணவு போயிட்டே இருக்கணும், அதுக்கப்புறம் பார்ப்போன்றதுக்காக சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அடைச்சிரும், முழுசாக அடைச்சிரும். அது உண்மைதான், டாக்டர் சொன்னது கரெக்டு தான். அப்போது அடைச்சிருச்சுனாக்கா சாப்பாடு போகாது, பேச்சு வராது, மூச்சு வராது. அப்போ வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது நம்ம வர்மக்கலையில் அந்த மருந்து எதுவும் தேவைப்படாது. வர்ம புள்ளிகளை நம்ம இயக்கும் பொழுது எப்படி பிபி மாத்திரை சாப்பிடும் பொழுது அந்த நரம்பு அந்த 4 மணி நேரத்தில் விரிவடையும் போது பிபி கம்மியாகுதோ அந்த மாதிரி தாங்க. இப்போ நம்ம வர்ம புள்ளிகளை பார்த்தீங்கன்னா நிரந்தரம் நம்ம உடம்புல இருக்கிற வர்ம புள்ளிகளை தீண்டும் பொழுது அது இயற்கையாகவே தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். அதுக்கான வர்மங்கள் வர்மானி வர்மங்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம தீண்டும் பொழுது சரி ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, அந்த அம்மா கூட்டம் வந்தாங்க, வயிற்று பிரச்சனை சரியாயிடுச்சுன்றதுனால அவங்க அப்பாவும் கூட்டம் வந்திருந்தாரு. வந்த உடனே பேசிக்காக நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு வர்மம் போடுவோம். அவர் வயசு வந்து 80 வயசுக்கு மேலே ஆகுது இல்லையா, அதை செக் பண்ண போடும் பொழுது அவர் வந்து கழுத்தில் ஒரு வர்மம் போடும்போது கீழே மயங்கி விழுந்துட்டார்.
ஓ, ஓகே.
நம்ம இடத்துல மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது வர்மங்கள் வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு அவருக்கு இல்லை. அப்போதான் நான் வந்து பார்த்து கேட்கும் பொழுது, செக் பண்ணி பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து இந்த மாதிரி கிரிட்டிக்கலான விஷயம் கட்டி இருக்குதுன்ற விஷயம் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க, கெடு கொடுத்துருக்காங்கன்றது வந்து எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் கேட்டேன், நம்ம விஷயத்த சொல்லுங்கன்னதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஆமாம் டாக்டர் வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் அப்போ எடுக்கிறதுக்கு முன்னாடி சொன்னார், என்னால் சாப்பிட முடியல, மூச்சு இழுக்கும் போது வலிக்குது, வந்து அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னார். நான் வந்து சில முக்கியமான வர்ம புள்ளிகளை இயக்கும் பொழுது அவர் வந்து தண்ணி குடித்தாரு, வலிக்கல.
கஞ்சி சாப்பிட்டாரு, வலிக்கல. அதுக்கப்புறம் எந்திரிச்சு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாரு. எதுவுமே வலி இல்லாமல் இருக்கும் பொழுது அவர் வந்து நல்லா உணர்ந்தார், எனக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, இப்போ வந்து நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து எல்லாருமே பயந்துருவாங்க, நானும் பயப்படுவேன், நீங்களும் பயப்படுவீங்க. அப்போ வந்து அவருக்கு சரியாயிட்டேன்னு மட்டும் அவரோட நல்லா ஹாப்பியாக இருந்தார். அதை விட இப்போ வந்து 12வது நாள் வெற்றிகரமாக ஆரோக்கியமாக இருக்காரு, நல்லா சாப்பிட்றாரு. அந்த கட்டி வந்து சைஸ் குறையிறதுக்கான நான் வந்து வழிமுறைகள் சொல்லியிருக்கேன், அந்த வர்மங்கள் தீண்டியிருக்கேன். அது குறைய குறைய பேச்சு வந்து இன்னும் முழுமையாக வந்துடும்,
பேச்சு முழுமையா வந்துரும்.
முழுமையாக வந்துடும். அது வந்து கொஞ்சம் நாள் எடுக்குமே தவிர இப்போ சொன்ன மாதிரி கெடு கட்டி இப்போ அப்படி ஆயிடுவார் இப்படி ஆயிடுவார் அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ரொம்ப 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 ஒரு பெரிய மிரக்கல் சார் இது. ஸோ மக்களே, அதாவது 2 நாள்ல இருந்து 12வது நாள் ஆரோக்கியமா இருக்காரு, வாய்ஸும் வந்துரும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இந்த மிரக்கலை மத்தவங்க கிட்டயும் இத பத்தி தெரியப்படுத்தணும் இல்லைங்களா? அதனால ஃபர்ஸ்ட் நன்றி ஆசான் அவர்களே, இவ்வளோ நிறைய மிரக்கல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு.
ரொம்ப நன்றி.
அண்ட் நம்மளோட ப்ரேயர்ஸ் இருக்கு, நம்ம ஆசான் சக்தியும் இருக்கு. அதுல பெரியவருக்கு கண்டிப்பா வாய்ஸும் திருப்பி வந்துடும். இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு ரொம்ப உங்களை மீட் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you, thank you.